ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேலை செய்வீங்க?
ம்.
ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேலை செய்வீங்க?
2 மணி ஆனால் போயிடுது.
காலையில் வந்து 2 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிடுவீங்களா?
ஆ.
அதுக்கு மேலே ரெஸ்ட்டு தான் அம்மாவுக்கு.
ஆ.
பரவாயில்ல.
2 மணி ஆனால் அதுவே
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடிக்கடி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
கொஞ்சம் நஞ்சம்னா
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முடிச்சுட்டு வந்துடுவேன்.
ம்.
இது நம்மளால முடியுமில்ல.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்டன்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த அம்மா இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த பக்கம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க.
கொஞ்ச நாளாக வேலை ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிஸியாகவே இருந்ததுனால கார்டனை கண்டுக்காம விட்டுட்டோம். களை அதிகமாகி போச்சுங்க. இந்த ரோஸ்மேரியும் பன்னீர் துளசியும் தாங்க ரொம்ப கவலைக்கிடமாக ஆகி போச்சு. கேசவர்தினி ஓகே, சூப்பராக இருக்குது.
செடி எடுத்துருங்க. அந்த பொங்கலுக்கு காப்பு கட்டுவோம்ல, அந்த செடி விட்டுருங்க.
ம் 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 அது பக்கம் தெரியும்.
ஆமாம்,
இன்னும் 2 மாதம் இருக்குது.
<laughs> பொங்கலுக்கு காப்பு கட்டுறதுக்கு நம்ம இடத்துலேருந்து எல்லாம் கிடச்சிது.
அது ம் ம்
கடையிலேருந்தெல்லாம் நாங்கள் போய் வாங்குறதே இல்லை.
அது இது வந்து மறுபடியும்
ஆமாம், அதோட விதை விழுந்துச்சுன்னா, பூ விழுந்துச்சுன்னா முளைச்சி முளைச்சி வந்துடும்.
இப்படி 2 மாதம் மரக்கையில் விட்டா காட்டு.
ஆமாம், ஆவாரம் பூவு இங்கேயே இருக்குது, மா இலை இருக்குது, வேப்ப மரம் இருக்குது.
ம். எல்லாம் இருக்குது.
ம் ம். இந்த போதாததுக்கு மஞ்சளும் வச்சுட்டோம்.
ம்.
அங்கே இருக்குது, சுண்டக்காய் செடிக்கு பின்னாடி இருக்குது. இந்த பண்ணை பூவும் இருக்குது.
அந்த பூவும் இருக்குது.
ஆ ஆ. இடத்துல தான் பந்தல் போட்டு வச்சுருந்தோம்.
ஆ
நாங்கள் ஒரு நாள் பைரவியை தனியாக விட்டுட்டு வெளியில் போயிட்டோம்.
ஆ
கோவத்தில் அந்த பந்தல் பூரா முறிச்சு தள்ளிட்டாங்க.
ஆ சரி.
இந்த இவ தான், இவ பேர் தான் பைரவி. இதோ போயிட்டுருக்கா பாருங்க. இவதான் சரியான கோவம்.
கேவலக்கெல்லாம் அவுத்து விட்டுருவீங்களா?
ம்.
ஆனால் இந்த பாட்டி ரொம்ப கிரேட்டுங்க. இந்த வயசுலேயும் வந்து நல்லா வேலை செய்கிறாங்க.
ம், போதுமில்ல.
இந்த வயசுலேயும் பரவாயில்ல, உழைச்சி சம்பாதிக்கிறீங்களே.
ஆ சாமி, உழைச்சாத்தே நம்ம கையில் இருக்கிறது பாரு.
ஆமாம்.
ஏகண்ணு பாடுபட்டே நம்ம கையில் இருக்கிற காசு எனக்கு வரும்.
ம் ம். ஆமாம்,
பாடுபடாமல் இருந்தா வருங்களா? ஒருத்தர்கிட்ட குத்திட்டு.
யார் கையும் போய் எதிர்பார்க்காம இந்த வயசில் தனியாக நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் கையில் வச்சு நீங்கள் செலவு பார்த்துக்கிறீங்க.
ஆமாம், நம்ம செலவு வச்சு பார்க்குறோம்.
ம்.
பசங்க உலகில் கஷ்டமெல்லாம் கொடுக்கறது தானுங்க.
ம். நீங்கள் கொடுப்பீங்களா?
ஆ.
உங்கள் மக்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்களா சம்பாரிச்சு?
ஏதோ ஒரு செலவு அளவுக்கு இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு குச்சிருந்தா இந்தா அப்படின்னு கொடுக்கறதா ஒரு 5 10.
ம். பரவாயில்ல பரவாயில்ல, அதுக்கு ஒரு மனசு வேணும்.
ம் ம்.
அப்புறம் எப்படி வச்சாலும் இதுங்கிற காசு.
ஃப்ரெண்ட்ஸ், க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி புதர இருந்துச்சு, இந்த அம்மா நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நிறையவே இருக்குது க்ளீன் பண்ணுறது. அவ்வளோதான், கொஞ்ச நேரம் க்ளீன் பண்ணிட்டு அவங்க போயிடுவாங்க. இன்னொரு நாள் வந்து க்ளீன் பண்ணுற சொல்லிட்டாங்க. நிஜமாலுமே எனக்கே சர்ப்ரைசிங்காக இருக்குங்க. முன்னாடி வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மரவள்ளி கிழங்கெல்லாம் நாங்கள் அறுவடை போட்டிருந்தது. இப்போ அந்த அறுவடையெல்லாம் முடிச்சுட்டு வேறு வேறு பக்கம் பாத்தி கட்டி நாங்கள் மரவள்ளி கிழங்கு திரும்பவும் அந்த குச்சி நட்டி விட்டு எல்லாமே சூப்பராக துளுத்து வந்துருச்சு பாருங்கள். அப்புறம் இங்கே ஒரு பால் சுண்டைக்காய் செடி இருக்குது, வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் நிறைய சுண்டைக்காய் இருக்குது. அது வந்து நாங்கள் பறிக்காமல் விட்டுடுச்சு, நிறைய முத்தி போச்சு. அது ஒன்றும் செய்ய முடியாது. இளங்காயாக இருந்துச்சுன்னா நம்ம கொண்டு போய் பருப்பில் போட்டு கடைஞ்சி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சுண்டைக்காய் பொரியல் கூட செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All is well.